வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அப்புறம் என்ன, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அருணை என்கேஜ்மெண்ட் பண்ணியாச்சு. <laughs> இனி அடுத்து என்ன, கல்யாணம் தான். என்னடி மது, இப்ப நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பீல? ஆமா கீர்த்தி, ஆனா என்னன்னு தெரியல, சந்தோஷப்படுற நேரத்துலயும் கூட ஏதோ ஒரு கவலை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ம், என்ன கவலை? அருண் உன் பக்கத்துலயே இல்லைங்கிற கவலையா? ஹேய் சும்மா இருப்பா விளையாடாம. எனக்கு நெசமாவே அப்படிதாண்டி தோணுது. ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா ஏதோ ஒன்று தப்பு நடக்க போறதுங்கிற மாதிரியே மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. அதான் ஏன்னு தெரியல. ம், தோணுடி தோணும். ஏன்னா நீங்க தான் ஓவரா திங்க் பண்றவங்களாச்சே. இங்க பாருடி, இப்படி ஓவரா திங்க் பண்ணி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத, சரியா? <laughs> இந்த நேரத்துல நீ சந்தோஷமா இருக்கணும். எனக்கே ஆச்சரியமா இருக்குடி, உனக்கும் அருணுக்கும் என்கேஜ்மெண்ட் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அப்பா, இனி என்ன, எப்படா உன் கல்யாணத்தை பார்ப்போம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். <laughs> ம், நானும் தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இன்னும் அதுக்கு ஆறு மாசம் இருக்கு. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் கஷ்டம் இல்லடி, அவன் என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு ஒன் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீ ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் தானே. அதுவும் இல்லாம உனக்கு அருணை பத்தி நல்லா தெரியும், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, கவலைப்படாம இரு. ஆறு மாசம் இப்படி போய் அப்படி வந்துடும். அதுவும் இல்லாம நீ தான் டெய்லி அருணை பாக்குற, டெய்லி அவன்கிட்ட ஃபோன் பேசுற, அப்புறம் என்ன, இந்த ஆறு மாசம்லாம் உனக்கு ஒரு பிரச்சனையே இல்லடி. நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஆனா என்ன, இன்னும் கல்யாணத்துக்கு ஆறு மாசம் இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. என்ன பிரச்சனை வரப்போகுது? அதுதான் எனக்கும் தெரியலடி. ஹே லூசு, மொத இப்படி ஓவரா திங்க் பண்றதை நிப்பாட்டுடி. என்னத்தையாவது நினைச்சு என்னத்தையாவது புலம்பிட்டு இருப்பா. இங்க பாரு, உங்க அப்பா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு, அருண் இங்க தான் இருக்கான், இனி அவன் நம்ம கூட தான் காலேஜ்ல வந்து ஒர்க் பண்ண போறான். அப்படிங்கிறப்ப உனக்கு இடையில எங்க இருந்து பிரச்சனை தனியா வந்துட போகுது? ஆமல்ல, நீ சொல்றதும் கரெக்ட் தான். நான் தான் ஓவரா திங்க் பண்ணிட்டேனோ. <laughs> இனிமேல் பாரு, அருண் கூட தான் டெய்லி காலையில காலேஜ் போறதும் அவன் கூட தான், ஈவினிங் வீட்டுக்கு வர்றதும் அவன் கூட தான். <laughs> இனி எங்க ராஜுக்கு வேலையே இல்லை, ராஜு நிம்மதியா இருப்பான். அப்படின்னா இனிமேல் ராஜுவை காலேஜில் வச்சு பார்க்கவே முடியாதா? ஏய், நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த பேசிட்டு இருக்கேன், நீ என்னடி மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க? ஏய், உன்னை தாண்டி கேக்குறேன். அது ஒன்றும் இல்லை மது, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன். <laughs> அது ஒன்றும் இல்லை, நீயும் அருணும் சேர்ந்து வருவீங்கல்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ம், நெசமா தானே சொல்ற, வேற எதுவும் பிரச்சனை இல்லையே? ம், ஒரு பிரச்சனையும் இல்லை தாயே, நீ அமைதியா இரு, இதை பத்தியும் திரும்ப யோசிக்க ஆரம்பிச்சிடாத. ஆமா, அருண் எங்க? அருணும் சஞ்சயும் வெளியில தான் இருக்கானுங்க. ஏதோ அவனுங்க friends எல்லாம் பார்த்து சும்மா பார்ட்டி பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தான். என்ன பார்ட்டி பண்றாங்களா? ஏண்டி நீயும் அதுக்கு ஓகே சொல்லி அனுப்பிட்டியா?
ஹே லூசு, பார்ட்டினா அது இல்லடி. அவனுங்க ஏதோ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கெட் டுகெதர் மாதிரி ஏதோ பண்ண போறோம்னு சொன்னானுங்க. அதுவும் இல்லாமல் நான் கேட்டேன் ட்ரிங்க்ஸ் எதுவும் அடிப்பீங்களான்னு. இல்லை அதெல்லாம் எங்களுக்குள்ள வேணாம்னு சொல்லி பேசிட்டோம்னு சொல்லிட்டான். அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுப்பேன், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கான். பார்ப்போம், வந்தாதான் தெரியும் ஒரு த ஒரு ஆளாக வரானா இல்லை ரெண்டு ஆளாக வரானான்னு.
அந்த பார்ட்டிக்கு ராஜுவும் போறாரா?
என்ன?
இல்ல அது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்குறாங்கன்னா அதுல உங்க அண்ணனும் இருப்பார்ல, அதைத்தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்ல.
ஓ, நீ அப்படி கேட்க வரியா? அதெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பே இல்லை.
எப்படி, எதை வச்சு அப்படி சொல்ற?
ஏண்டி, இங்க அவனுக்கு ஊர்பட்ட வேலை கிடக்கு, அவனுக்கு போய் பார்ட்டி பண்றதுக்கு நேரம் இருக்க போது. ம், இன்னைக்கு அவன் போறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா.
ஹே, அப்படி பார்த்தா அருணுக்கும் சஞ்சய்க்கும் கூட தான் நிறைய வேலை இருக்கு, ஆனா அவங்க போறாங்கன்னு சொல்றீல.
ம், என் அருமை தோழியே நல்லா கேட்டுக்கோ, ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் பார்ட்டி கொடுக்க போறானுங்க, இவனுங்க பார்ட்டி பண்ண போகல. ஓகே?
என்னப்பா friends ரெண்டு பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருக்கீங்க போல. அட இந்து, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, வாங்க நீங்களும் வந்து உட்காருங்க.
என்னப்பா இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை இந்து, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? நீயும் என்னோட ஃப்ரெண்டு தான்.
ஆமா இந்து, நீங்களும் இனிமேல் எங்களுக்கு ஃப்ரெண்டு தான்.
ம், ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் வாங்க போங்கன்னு மரியாதையா பேசுற? வா போனே பேசலாமே. ம்
<laughs> சரிடி, இப்ப என்ன உன்னை வா போன்னு கூப்பிடணும் அப்படித்தானே? போதுமாடி.
இந்து, அவசரப்பட்டு இப்படி பெர்மிஷன் கொடுத்துட்டியே, இனி போச்சு போ, உன்னோட மரியாதைலாம் காத்துல பறந்துரும்.
<laughs> பரவாயில்லப்பா, நம்ம friends தானே, நமக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆமா, பூஜா பாத்தீங்களா?
இல்ல இந்து, நான் அவங்கள பார்க்கவே இல்லையே.
ம், எங்க போனானே தெரியல. நானும் அப்பா தானே தேடுறேன், ஆளையே காணோம். நான் பார்க்கும்போது அவங்க வெளியில ஹரிங்கிறவரு கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்து. ஓ, அப்படின்னா ஹரி சார் தான் கூட்டிட்டு போயிட்டாரா? ம், வரட்டும் பாத்துக்கிறேன். இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருந்துக்கிட்டு எலும்பை என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கறான். இந்த எலும்பா, நீ வா, இன்னைக்கு உன்னை அத்தை கிட்ட மாட்டி வரனா இல்லையான்னு பாரு. ஏ இந்து, என்னாச்சு, நீயா புலம்பிட்டு இருக்க? <laughs> அது ஒண்ணும் இல்லப்பா, அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட், அதை உனக்கு நான் அப்புறமா சொல்றேன். ஆமா மது, அருண் சஞ்சய் எல்லாம் எங்க போனாங்க? அவங்களே ஆளையே காணுமே.
என்னப்பா என்கிட்ட கேக்குற? சஞ்சய் உன்கிட்ட சொல்லிட்டு போலையா?
ம், சொல்லலையே, அதனால தானே கேக்குறேன். ஆமா, எங்க போயிருக்காங்க? <laughs> அது ஒரு பெரிய கதை இந்து. சரி, அப்ப நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ஹேய், என்னடி விளாடுறியா? நைட் டயத்தில் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க. இங்க பாரு, எனக்கெல்லாம் தெரியாது. இன்னைக்கு இருந்துட்டு நாளை காலையில் நீ கிளம்பு.
ஹே, உங்க வீட்ல ஆல்ரெடி நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்கப்பா. அவங்களாம் தங்குறதுக்கு இடம் பத்தாது. இதுல நான் வேற இங்க தங்கணுமா? பரவாயில்ல, நான் எங்க வீட்டுக்கு போய்க்கிறேன். அதுதான் எனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஹே கீர்த்தி, இங்க தங்குறதுக்கு என்ன இடமா இல்ல? பேசாம இன்னைக்கு இங்கேயே இருந்துருங்க, நாளைக்கு காலையில கிளம்பலாம். ஆமாடி, எனக்கும் அதான் கரெக்டுன்னு படுது. நான் தான் சொல்றேன்ல, பேசாம நீ ஏன் கூடயே ஸ்டே பண்ணு.
ஏய் ப்ளீஸ் டி, உனக்காக தானே நான் இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே ஸ்டே பண்ணேன். ம், எனக்கு எங்கள் வீட்டில் இருந்தால் தாண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். ம், அதுவும் இல்லாமல் வேற இடத்துல படுத்தாலாம் எனக்கு தூக்கம் வராது. ப்ளீஸ் டி, my best ஃப்ரெண்ட்ல. ம், புரிஞ்சுக்கோ. நான் கிளம்பட்டா?
ம், அப்ப நான் சொல்றது நீ கேட்க மாட்ட அப்படித்தானே? என்னமோ பண்ணி தொலை. ஆமா, எப்படி போவ?
ஹே, மண்டபத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆட்டோ ஷேர் ஆட்டோ போய்கிட்டு தான் இருக்கு. நான் அதில் ஏதாவது ஒரு ஆட்டோவில் போய்க்கு வேண்டி, நீ அதை பற்றிலாம் யோசிக்காத. ம்,
ஏன் கீர்த்தி, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணினா எல்லாரும் வரவும் மொத்தமாக மண்டபத்துலேருந்து கிளம்பிடுவோம்ல. அப்புறம் உங்க வீட்டில் நாங்கள் ட்ராப் பண்ணிடலாம்ல. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
அது இல்லை இந்து, அருண் சஞ்சய்லாம் வர ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதனால நான் வேகமா வீட்டுக்கு போயாகணும். ப்ளீஸ். ம், என்ன வற்புறுத்தாதீங்களே ப்ளீஸ்ப்பா.
இவ இப்படிதான் இந்து, இவ சொன்னதான் செய்யணும்டுவா. சரி கிளம்பு, வேணான்னு சொல்ல. ஒன்று பண்ணு, நான் ராஜு கிட்ட சொல்கிறேன், நீ அவன் கூட வீட்டுக்கு போயிரு. ம்,
என்னது அந்த முட்டைக்கண்ணன் கூடயா? ஏய், உங்க அண்ணன் கூட போறதுக்கு நான் ஷேர் ஆட்டோவிலே போயிருவேண்டி. ஆஹம்பா, என்னால அந்த மனுஷன் கூட போக முடியாது. ப்ளீஸ், நான் ஷேர் ஆட்டோலயே சேஃபா போய்க்கிறேன். ம், ஓகேயா?
ஏன் கீர்த்தி, ராஜு கூட போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயையோ, என்ன பிரச்சனையா? இவங்க அண்ணன் வாயை திறந்தாருனாலே சண்டை தான் வரும். என்னமோ தெரில, எனக்கும் இவங்க அண்ணனுக்கும் அடிக்கடி இப்பெல்லாம் சண்டை வந்துகிட்டே இருக்கு. அப்பப்பப்பா, அதனாலதான் நான் பேசாம ஷேர் ஆட்டோல போய்க்கிறேன் இந்து. நான் கிளம்புறேன். சரிடி மது, பாய்.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா. வீட்டுக்கு போனதும் எனக்கு கால் பண்ணு, சரியா?
சரிடி, நான் போனது கால் பண்றேன்.
பூஜா, எங்கப்பா இருந்த இவ்வளோ நேரமா? அது ஒன்றும் இல்லை இந்து, வெளியில காத்தோட்டமா இருக்குமேன்னு சொல்லிட்டு வெளியில கொஞ்ச நேரம் நின்றுருந்தேன்.
<laughs> ஏன் போய் சொல்றீங்க? உங்க லவர் கூட தானே இருந்தீங்க?
அது ஆமா, நான் ஹரிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஹே கீர்த்தி, எதுக்குடி அவளை பயமுறுத்திட்டு இருக்க? இங்க பாரு பூஜா, இவ இப்படித்தான் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா. நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. பூஜாவை பார்த்தா சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியலையே, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. என்னவா இருக்கும்? பூஜா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? அது ஒன்றும் இல்லை இந்து, நான் நார்மலாக தான் இருக்கேன். அதாவது நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் பூஜா என்கிட்ட இருந்து எதையோ ஒன்று மறைக்கிறா. அவளை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஏன் பூஜா, நீங்க இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா?
ஆ இப்போதான் கீர்த்தி பண்ணணும், அதுக்காகத்தான் இப்போ வந்தேன். போய் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். பூஜா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்க மாதிரி தெரியுங்க? ஆ உடம்புக்கு எதுவும் முடியலையா என்ன? ஆ இல்லை மது, நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியுதா இருக்கும். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
பூஜா நில்லு.
சொல்லு இந்து.
இங்க பாரு, என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்காத. சொல்லு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நீ ஒரு மாதிரி தெரியறியே, என்ன நடந்துச்சு? யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா பூஜா?
இந்து.
ஏய், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நான் சொன்னபடியே யார்கிட்டயும் எந்த உண்மையும் சொல்லாம நீ இந்த வீட்டை விட்டு போய்கிட்டே இருக்கணும். அது மீறி நீயா ஏதாவது ஒரு வேலை பண்ணலாம்னு நினைச்ச அப்புறம் நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், அதுதான் நடக்கும்.
சொல்லு பூஜா, ஏன் நிறுத்திட்ட? இல்லை நான் சோகமாக இருந்தா இந்து கண்டுபிடிச்சிருவா. ஆ இல்லை இந்து, உனக்கு தான் தெரியுமே, எனக்கும் ஹரிக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துருச்சு. அதனால தான். இது லவர்ஸ்குள்ள சகஜம் தானப்பா. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ம் நீங்கள் பேசிட்டு இருங்க.
ம் இந்த சின்ன விஷயத்துக்கு தான் இவ்வளோ சோகமா இருந்தியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் பூஜா. சரி, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நம்ம பேசிட்டு இருக்கலாம்.
<laughs> சரி இந்து.
சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன். பாய் இந்து, பாய் மது. ம் நான் போயிட்டு வரேன். ம் சரி கீர்த்தி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ. ஐயோ, இந்த ஆள் என்ன இங்க நிக்கிறான்? இந்த ஆள் கண்ணில் முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சனா அன்னைக்கு தான் இவன் என் கண்ணு முன்னாடியே வந்து நிப்பான். ம் இவனை பார்க்கணும்னு நினைச்சப்பெல்லாம் என் கண்ணு முன்னாடியே வந்தது கிடையாது. எப்ப பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அப்பதான் வேணும்னே என் கண்ணு முன்னாடி வந்து இரிட்டேட் பண்ணுவான் என்ன. ச்சே. ம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஆ, ஏதோ ஆராய்ச்சியாளர் மாதிரி வானத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருக்காரு. மேல அப்படி என்ன தெரியுது?
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன்.
ஓ சார், நிலாவை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கீங்களா? ம் நிலாவெல்லாம் ரசிக்க தெரியுது, ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க தெரியல. சரியான இடியட். ச்சே, இவனை பார்த்தா எனக்கு தான் டென்ஷன் ஏறும். நான் முத கிளம்புறேன். என்ன பண்ணலாம்? பேசாம வந்த வழியே திரும்ப போயிடலாமா? ம் நான் எதுக்கு போகணும்? இவனுக்கு ஏன் நான் பயப்படணும்? இவன் கண்ணு முன்னாடி நான் கெத்த நடந்து காட்டுவேன் பாரு. அச்சோ, பாத்துருவானோ? திரும்பி பாத்திரக்கூடாது கடவுளே. எப்படியாவது இவனை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிடணும்.
இப்படியே பதுங்கி பதுங்கி போயிடணும். அவன் தான் வானத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கானே. இந்த கேப்ல நம்ம எஸ்கேப் ஆனாதான். இல்லை இன்னைக்கும் நமக்கு ஏதாவது கிளாஸ் எடுத்துட்டு இருப்பான். அப்படியே நமக்கு டென்ஷன் உச்சிக்கு ஏறிடும். ம் இவன் கூட பேசி என்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்ன பார்க்க ஒரு மாதிரி சோகமா தர்றானே, யாராவது திட்டிப்பட்டாங்களோ? ம் பின்ன திட்டாம என்ன செய்வாங்க? இவன் வாய் தான் இவனுக்கு எதிரியே. ஒரு நேரமா நல்ல வார்த்தை பேசுறானா எப்ப பாரு எரிஞ்சு விழுறான். சீ, இவனை பத்தி நம்ம எதுக்கு யோசிக்கணும்? நம்ம பேசாம கிளம்புவோம்.
ஹேய், கண்ணு தெரியல, எதுக்கு இப்படி இடிச்சிட்டு வந்து நிக்கிற?
ஹலோ, நான் ஒன்றும் உங்களை வந்து இடிக்கல. நீங்க தான் நான் போற பாதையில நிக்கிறீங்க. அப்புறம் இடிக்காம என்ன செய்யறது? வழிய விடுங்க, நான் அங்கிட்டு போகணும்.
ம், இங்கிட்ட இருக்கிறதெல்லாம் பாதையா தெரியலையா உன் கண்ணுக்கு? நான் ஒருத்தன் நிக்கிறதா உனக்கு இடைஞ்சலா போச்சா? போ அங்கிட்டு.
போகத்தான் போறேன். அப்படின்னு இங்கேயே நின்று உங்ககிட்ட பேசணும் எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. சீ, உங்ககிட்ட மனசு பேச முடியுமா?
நில்லு,
என்ன இன்னும் பேச வேண்டியது எதுவும் பாக்கி இருக்கா என்ன?
இங்கிட்டு வா.
ம் பரவாயில்ல, எனக்கு காது நல்லா தான் கேக்குது. எது வந்தாலும் அங்கிருந்தே சொல்லுங்க.
ஹேய், அங்கிட்டு பக்கத்துல பள்ளம் இருக்கு பாரு, விழுந்துராத, இங்கிட்டு தள்ளி வா.
ம் thanks. சொல்லுங்க.
அந்த தேங்க்ஸை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே.
ம் நான் சிரிக்கிற மனநிலையில இல்ல. சொல்லுங்க, என்ன விஷயம்? எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ஆமா, இந்நேரத்துல இந்த பக்கம் எங்கிட்டு போயிட்டு இருக்க?
நான் எங்க வேணா போவேன், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
ஹே கீர்த்தி, சாரிப்பா. அப்ப அதை நீ கோபுற மாதிரி நான் பேசிக்கிட்டேன்ல, I'm really sorry. ம், இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன். ஆ okay, we are friends. ம்
ம் என்னவா திடீர்னு ஞான உதயம்லாம் பிறந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்றீங்க?
ஹே, நான் தான் சொல்கிறேன்லப்பா, நான் யார்கிட்ட பேசினாலும் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவேன், ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகுவேன். ஆனால் என்னமோ தெரில, உங்ககிட்ட தான் சண்டையிலே வருது. <laughs> அது ஏன்னே எனக்கு தெரில. சரி, அந்த சண்டையெல்லாம் முடிச்சு வச்சிடலாமேன்னு பார்க்குறேன். ம், we are friends now, okay?
ம் ஏதோ சொல்றீங்க, பாப்போம் எவ்வளோ நாளைக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்றீங்கன்னு.
ஏன் என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆ, அதெல்லாம் நம்பிக்கை நிறையவே இருக்கு, நீங்க சண்டை போடுவீங்கன்னு.
<laughs> நான் தான் சொல்றேன்ல கீர்த்தி, <laughs> இனிமேல் நமக்குள்ள சண்டை வராது. ஓகே?
ம் அப்ப சரி, we are friends. <laughs> Friendship accepted. Okay.
ம் சரி, இப்போ சொல்லு, எங்க போயிட்டு இருக்க இந்த நேரத்துல?
எங்க போவாங்க? வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
எதுக்கு ஒத்தையில போயிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணினா எல்லாரும் கிளம்பிடுவாங்கல்ல, மொத்தமா வீட்டுக்கு போயிடலாமே.
<laughs> நீ கேட்டதே போதும்பா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதனால தான் நான் வேகமா வீட்டுக்கு போகணும்ப்பா. அதான் மதுவை கன்வின்ஸ் பண்ணி எப்படியோ ஓகே சொல்ல வச்சு இப்போதான் நான் சமாளிச்சு வெளியில வந்திருக்கேன். திரும்ப நீ ஆரம்பிச்சிடாத. சரி, நான் கிளம்புறேன்.
ஆமா, எதுல போற?
அதோ அந்த முக்கில் போய் நின்னா நிறைய ஷேர் ஆட்டோ வரும்பா, அதில் தான் போக போறேன்.
ஏய், யாராவது இந்த அன்டயத்துல ஷேர் ஆட்டோல போவாங்களா? அதுவும் இல்லாம இந்த டயத்துல எல்லாம் ஷேர் ஆட்டோ வராதே.
<laughs> அப்படின்னா பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சே போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் பை.
ஏ கீர்த்தி, வெயிட் பண்ணு, நானே வந்து உன்னை விட்டுட்டு வரேன்.
ஹே, உனக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்? ஏற்கனவே இங்க மண்டபத்துல உனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னா மது. பரவாயில்ல, நீ பாரு, நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. உன்னை வீட்டில் விட்டுட்டு வர என்ன அரை மணி நேரம் ஆக போகுது? பத்து நிமிஷம் தான் ஆகும். நான் போய் உன்னை விட்டுட்டு வந்து வேலையை பார்த்துக்கிறேன். வா போகலாம்.
இல்ல ராஜு.
நான் தான் சொல்கிறேன்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் கீர்த்தி,
என்ன?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணு. ரொம்ப ஸ்வெட் ஆனதுல வேர்வையாக இருக்கு. ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். ம்
ம் சரி, வேகமா வாப்பா ப்ளீஸ்.
ஆ ஒரு அஞ்சு நிமிஷம், இப்போ வந்துடுவேன். ம்
ம் ம் இவரை புரிஞ்சுக்கவே முடியலையே, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறாரு. ம் சரி, நல்லபடியா இனிமேல் நம்ம கிட்ட இவர் சிரிச்சு பேசினாலே போதும். என்னமோ தெரில, இவர் கோவப்பட்டு பேசுறத விட சிரிச்சு பேசுறதா எனக்கு பிடிச்சிருக்கு. <laughs> கீர்த்தி, வர வர உனக்கு என்ன ஆகுதுன்னே தெரியலடி, ஒரு மாதிரி தான் பேசுற. <laughs>
வாரத்தில் எத்தனை நாள் பார்ப்பது, அன்றாடம் வந்து பார்க்க ஏங்குது, வாராமல் போகும் நாட்கள் வீணென.
கீர்த்தி போலாமா? கீர்த்தி
ஆ
ம் போலாமான்னு கேட்டேன்.
ஆ போலாமே.
<laughs> எப்படி நானாவா?
ம் இல்லை, இந்த வரேன்.
ம் சரி, வேமா வந்து ஏறு, போகணும்ல. வேமா போகணும்னு சொன்ன, இப்படி மெய் மறந்து நின்னா என்ன அர்த்தம்?
ஆ இதை வந்துட்டேன்.
கீர்த்தி போலாமா?
ஆ போலாம்.
என்ன கீர்த்தி, எப்ப பாரு தொண தொணன்னு பேசிட்டே இருப்ப, இப்ப என்னடானா பேசாம அமைதியா வர?
இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. திடீர்னு ஆச்சரியப்படுற மாதிரிலாம் பேசுறீங்களா, அதான் என்னன்னு யோசிச்சுட்டே வந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
ம் அவ்வளோதானா? வேற ஒன்றும் இல்லையே.
ஏன் எதுக்கு அப்படி கேட்குறீங்க?
இல்ல, உன் வீட்டுக்கிட்ட வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் இறங்காம பைக்லயே உட்காந்துருக்கே, அதான் கேட்டேன்.
ரொம்ப தான்.
சரி கீர்த்தி, அப்ப நான் வரேன், பாய்.
என்ன பாய்ன்னு சொல்றீங்க? வீடு வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போனா எப்படி? வாங்க.
ஹே இல்லப்பா இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வரேன். ஆல்ரெடி லேட் ஆச்சுல.
அப்போ உங்களுக்கு இன்னும் என் மேல கோபம் போல, அப்படித்தானே?
ஹே கீர்த்தி, அப்படியெல்லாம் இல்ல. அப்படி இருந்தா நான் எதுக்கு உன்கிட்ட பேசிட்டு இருக்க போறேன்?
அப்படின்னா வீட்டுக்குள்ள வாங்க.
ம் சரி, நான் வரேன், நீ போ.
ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை.
ம் என்னையே பார்த்துட்டு இருந்தா எப்படி? வேமா கதவை தர.
ஆ இதை திறக்கிறேன். நீங்க என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டீங்களா? எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, அதனாலதான் ஒரு மாதிரி நின்னுட்டேன். இதோ இப்பயே கதவை திறந்து வரேன், வாங்க உள்ள போலாம்.
ம், இப்போ நீங்க என்ன வெறிச்ச மணிக்கு பார்த்துட்டே இருக்கீங்க? <laughs> வாங்க உள்ள போலாம்.
ஆ, நீ முன்னாடி போ, நான் வரேன்.
நீங்க இப்படி உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். ம்
ஏ கீர்த்தி, அதெல்லாம் வேணாம்ப்பா. உனக்கே தெரியும்ல எனக்கு ஆல்ரெடி லேட் ஆச்சு. நீ கூப்பிட்டா வரலன்னா சங்கடப்படுவேன்னு தான் வந்தேன். ம், ப்ளீஸ், நான் இன்னொரு நாள் வரேன். ஓகே? <laughs> அன்னைக்கு நீ தடபுடல சமைச்சு வை, உன் வீட்டில் வந்து விருந்தே சாப்பிட்டு போறேன். ஓகே?
ம் இன்னைக்கு இருக்கிறதுக்கு சொன்னா இன்னொரு நாள் வரேன்னு சொல்றீங்க. சரி, உங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும்ல, அதனால வரேன். ஆனா இன்னொரு நாள் கண்டிப்பா வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
<laughs> கண்டிப்பா. சரி, நான் அப்ப வரட்டா?
ம்,
அப்புறம் கீர்த்தி, நீ என்ன நாளைக்கு வீட்டுக்கு வர சொன்னேல, எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் எப்ப சொன்னேன்?
ஹேய், மறந்துட்டியா? மேரேஜ் ஹால் வாசல்ல நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோமே, அதுக்கு முன்னாடி நீ கூட சொன்னீங்க நாளைக்கு மார்னிங் உங்க வீட்டுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு. ஞாபகம் இல்லையா?
ஹே, அதுவா? அதை நானே மறந்து போயிட்டேன். ஆனா நீங்க ஞாபகமா வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மா உங்களை டீஸ் பண்றதுக்காக அப்படி சொன்னேன். அது வேண்டாமே.
ம், என்ன டீஸ் பண்றதுக்காக சொன்னியா? அப்படி என்ன விஷயம்? ம்,
அது ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுல ரொம்ப நாளா ஒரு ராக்கி இருக்கா, ஏதாவது ஒரு அண்ணன் கையில கட்டணும்னு ஆசை, அதான் உங்க கையில கட்டுறேன்னு சொல்லி சொல்லலாம்னு. அது சும்மா விளையாட்டுக்கு தான்ப்பா, மத்தபடி ஒண்ணும் இல்ல. நீங்க கிளம்புங்க.
ஓ, என் கையில ராக்கி கட்டணும்னு ஆசைப்பட்டியா? சரி, அப்ப கட்டு.
என்ன விளையாடுறீங்களா? பேசாம இருங்க ராஜு. உங்க கையில ராக்கி எப்படி நான் கட்டுறது? சும்மா தான் சொன்னேன்னு சொல்றேன்ல.
ஹே, நான் விளாட்டுக்கு சொல்லல கீர்த்தி, நெசமாவே தான் சொல்றேன். என் கையில நீ ராக்கி கட்டி விடு, எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்தான்.
இங்க பாருங்க, நீங்க என்ன இப்படி சீரியஸா பேசுறீங்களா இல்ல காமெடியா பேசுறீங்களான்னு எனக்கு புரியல. ஆனா என்கிட்ட நெசமாவே ராக்கி இல்ல, சும்மா உங்ககிட்ட விளையாடுறதுக்காக தான் அப்படி பேசணும்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க கிளம்புங்க ராஜு.
ஓ அப்படியா? இதுல என்ன இருக்கு கீர்த்தி, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி தான். நீ என் கையில ராக்கி கட்டினா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ம், அடுத்த தடவை ராக்கி இருந்தா சொல்லு, நான் கண்டிப்பா வரேன். ஓகே, இப்ப நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. பாய்.
இவர் ஏன் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னா இவர் உண்மையிலேயே என்னை தங்கச்சி மாதிரி தான் பாக்குறாரா? நான் தான் இவரை ச்சே தப்பா நினைச்சிட்டேனோ? நீ வேணா என்ன உன் தங்கச்சி மாதிரி பார்க்கலாம் ராஜு, ஆனா நான் உன்னை என் அண்ணன் மாதிரிலாம் பார்க்கல. நான் உன்னை பார்க்குற விதமே வேற. அது இந்த சில காலமாக தான் மாறி போச்சு. என்னன்னு தெரியல, என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாதுன்னு தோணுது. அப்படி இருக்கையில நான் எப்படி உன்னை அண்ணன்னு சொல்லுவேன்? அண்ணங்கிறது எவ்வளவு புனிதமான பந்தம் தெரியுமா? அதை நான் கொச்சப்படுத்த விரும்பல. நான் உனக்கு தங்கச்சியா இருக்கவும் விரும்பல. நான் உன்னோட காதலியா இருக்கத்தான் விரும்புறேன்.